i தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் மூவொரு கடவுடைய அருளும் ஆசிரியரும் பாதுகாப்பு வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக பொதுக்காலம் பதினான்காவது வாரம் திங்கட்கிழமை புத்தகம் பதினொன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை என்று சொல்லப்படுகின்றது இதையே வேறு விதமாக ஆபிரஹாமுடைய விசுவாசத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ரோமர் புத்தகத்திலே நான்காம் அதிகாரத்தில் பதினேழு அவசரத்தை படிக்கின்ற பொழுது ஆபிரகாம் விசுவாசம் நம்பிக்கை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும் இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாதவர்களை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமான கடவுள் மேல் ஆபிரகாம் நம்பிக்கை கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது எதிர்நோக்கு இருப்பவை கிடைக்கும் என்கின்ற உறுதி ஐயமற்ற நிலை இந்த விசுவாசத்தை நம்பிக்கையை பற்றி நம் விவிலியத்தில் பார்க்கின்ற பொழுது இப்ரேயர் புத்தகம் பதினொன்று ஆறை படிக்கின்ற பொழுது நம்பிக்கையினால் அன்று எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது என்று சொல்லப்படுகின்றது அதைத்தான் ரோமர் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்து இருபத்தி இரண்டாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது பௌருடையாட் சொல்லுகின்றார் இயேசு கிறிஸ்து மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகின்றார் நம்பிக்கை கொள்வோர் அனைவரையுமே அவர் ஏற்புடையவராக்குகின்றார் என்று சொல்லி ஆக நம்பிக்கையே நம்மை கடவுளுக்கு ஏற்புடையவராக கடவுளுக்கு உகந்தவராக மாற்றக்கூடியது கடவுளுடைய மகத்துவத்தை காண செய்யக்கூடியது அதைத்தான் யோவன் புத்தகம் பதினொன்று நாற்பதிலேயே சொல்லுவார் நீ நம்பினால் கடவுள் மாட்சிமையை காண்பாய் என்று சொல்லி ஆக அன்பு சகோதரமே இதோ இந்த வார்த்தைகளின்படி பார்க்கின்ற பொழுது கிடைக்கும் என்கின்ற உறுதி ஐயமற்ற நிலை கடவுளுக்கு உகந்தவராய் வாழ வைப்பது கடவுளுக்கு ஏற்புடையராக நம்மை மாற்றுவது நம் வாழ்விலின் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை துணை புரிவது இத்தகைய ஆசீர்வாதம் மிகுந்த நம்பிக்கை நம்மிடம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது மத்திய நட்ச பதினைந்திலே வருகின்ற இந்த காண நினைப்பினிடம் காணப்பட்ட நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றதா இடைவிடாமல் ஆண்டவரை தேடுகின்ற தொட்டி கொள்ளுகின்ற அவரை கேட்கின்ற அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றதா சிந்தித்து பார்ப்போம் இதை நற்செய்தியிலே இரண்டு மனிதர்கள் இரண்டு பெண்களை இயேசு சுகப்படுத்தி உயிர் கொடுப்பதாக இருக்கின்றது இங்கே தொடுதலும் தொட அனுமதித்தலும் நடக்கின்றன இரண்டும் நம்பிக்கையினால் தான் அதற்கு முன்னால் இரண்டு பேரும் பன்னிரண்டு ஆண்டுகள் வேதனை வாடிய பெண்ணும் எவக்குள தலைவனும் செய்தது என்ன தேடி வந்தார்கள் இவரிடம் வல்லமை இருக்கின்றது என்பதை உணர்ந்து வந்தார்கள் எபிரேயர் புத்தகம் நான்காம் அதிகாரத்தில் படிக்கின்ற பொழுது பதினேழாம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது எனவே நாம் இறக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்லுவோமாக என்று சொல்லப்படுகின்றது நம்முடைய ஆண்டவரை அணுகி வர வேண்டும் ஏனில் நாம் அணுகி வருகின்ற ஆண்டவர் ரெண்டு உறுதிர் புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தை படிக்கிற நான்கு வசனம் சொல்லப்படுகிறது நம் கடவுள் அனைத்தையும் செய்ய வல்லவர் அனைத்தையும் செய்ய வல்ல கடவுள் என்பதை அவரை அணுகி வர வேண்டும் அப்படி அணுகி வருகின்ற பொழுது பேசிய புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் இருபது இருபத்தி ஒன்று வசங்களை படிப்பதை போல நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக இறைவன் ஆசிரியரை கொடுக்க வல்லவர் என்கின்ற அந்த அசைக்கும் உறுதியோடு ஆண்டவரை அணுகி வர வேண்டும் இந்த இருவரும் அத்தகைய நம்பிக்கையோடு தான் வந்தார்கள் இறந்து போய்விட்டால் எடுத்து அடக்கம் செய்வதற்கு பதிலாக தான் நேசித்த மகள் இறந்து கிடக்கின்றார் என்று சொல்லி அவரை உயிர்ப்பிற்றுல இந்த மனிதரால் முடியும் என்று சொல்லி இயேசுவை அணுகி வந்தார் ஜெபக்கூட தலைவர் அதேபோல போல பனிரெண்டு ஆண்டுகள் வேதனையில் வாடிக்கொண்டிருக்கின்றேன் இந்த இரத்த என்பது ஒரு தீட்டான செயல் யூத சமூகத்திலே எத்தனை நாட்கள் அந்த இரத்த போக்கு அத்தனை நாட்களுக்கு அவள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் தீட்டானவள் அந்த பெண் தீட்டானவர் அவர் அமர்கின்ற இடமும் அவள் தொடுகின்ற பொருட்களும் தீட்டுப்பட்டவ என்று சொல்ல அப்படி என்றால் பனிரெண்டு ஆண்டுகள் இந்த பெண் இத்தகைய வேதனையிலே ஒதுக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள் இந்த நிலையிலே அவளும் துணிவோடு இயேசுவை அணுகி வருகின்றாள் எனவேதான் இயேசு சொல்கின்ற நச்சயத்திலே மகளே துணிவோடு இரு நாம் துணிவோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகி வருகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை துணிவோடு இரு நம்முடைய துணிவை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார் ஆசிர்வதிக்கின்ற கடவுள் நம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை கொடுக்கின்றார் கடவுடைய மகத்துவத்தை காணச் செய்கின்றார் அன்பு சகோதரமே புதுமைகள் நமக்கு நம்முடைய நம்பிக்கையில் நாம் ஆண்டவரை தேடுகின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோமா நம்முடைய வாழ்வின் இக்கட்டுகளிலே இடர்களிலே வேதனையிலே நம்முடைய எல்லாவித இயலாமையிலே நம்முடைய தடுமாற்றங்களிலே நம்முடைய வீழ்ச்சியிலே தோல்வியிலே அவமானங்களிலே நோயிலே கஷ்டங்களிலே கண்ணீரிலே நாம் ஆண்டவரை தேடுகின்ற மக்களாக இருக்கின்றோமா ஆண்டவரை தேடி அவருடைய பாதத்திலே விழுகின்ற மக்களாக இருக்கின்றோமா விழுந்தோமெனில் ஒன்று சாமில் புத்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் அன்னால் தன்னுடைய மனக்குமுறலை ஆலயத்திலே சென்று ஆண்டவர் பாதத்திலே கொட்டி கொண்டிருக்கின்ற பொழுது கடவுள் அற்புதத்தை செய்தார் சாமுவேலை கொடையாக கடவுள் கொடுத்தார் நம் வாழ்விலும் கடவுள் அற்புதங்களை செய்வார் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது நம்பிக்கையோடு அவரை நாடி வருகின்ற பொழுது நம்பிக்கை வழியாக அவர் உகந்தவராக அவருக்கு ஏற்புடையவராக நாம் மாற்றப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும் நம் வாழ்விலும் அதிசயங்கள் நடக்கும் இதைத்தான் இன்றைய இந்த இரண்டு புதுமைகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றன நம்மை சூழ்ந்து இருப்பவர்களுக்கு அந்த நிகழ்வு ஒரு கேளிக்கையாக இருக்கலாம் ஆனால் நம்பிக்கை கொண்ட நமக்கோ அது கடவுளுடைய வல்லமையின் கருவியாக இருக்கும் அன்பு சகோதரமே ஆண்டவரை நம்புவோம் ஆண்டவரை தேடுவோம் ஆண்டவர் பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து விடுவோம் ஆண்டவர் கரங்களை நம்மை அர்ப்பணித்து விடுவோம் இறைவன் நமக்கென திட்டம் வைத்தவர் நிச்சயமாய் நம் நம்பிக்கை கண்ணோக்கி பார்த்து அம்மா உன் நம்பிக்கை வருது நீ விரும்பியோடைய நடக்கட்டும் என்று சொன்னவர் நம் வாழ்விலும் சொல்லுவார் நீ விரும்பியபடியே உனக்கு நடக்கட்டும் உன் நம்பிக்கை உனக்கு சுகம் கொடுத்தது என்று சொல்லுவார் நம்புவோமா ஆண்டவரை நம்புவோம் நலம் பெற்றவர்களாய் வாழ்வோம் அன்பின் ஆண்டவரை நம்பினால் மகத்துவமான காரியங்களை காண்பாய் என்று சொன்னி எத்தனையோ நாட்களில் எங்களுடைய நம்பிக்கை தளர்ந்து ஓனலில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் எங்களை சுகுந்து நடக்கும் நிகழ்வுகள் எங்களுடைய விசுவாசத்தையும் எங்கள் நம்பிக்கையும் தளர்வடைய செய்து விடுகின்றது அல்லது ஒரு வகையான ஐயத்தோடு நடக்குமா நடக்காதா என்கின்ற வகையான ஐயத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்வை கடந்து கொண்டிருக்கின்றோம் எனவேதான் எங்கள் வாழ்விலே உம்முடைய மகத்துவத்தை காண முடியவில்லை நச்சியிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் வேதனை வாடிய பெண்ணைப் போலவும் ஜெபக்குள தலைவனைப் போலவும் முழுமையாக நம்பி உம்மை தேடி வரவும் உம்மை அணுகி வரவும் உம் பாதத்தில் எங்களை ஒப்படைத்து எங்கள் காரியங்களை அர்ப்பணித்து உம்மிடமிருந்து வல்லமையும் அருளையும் மட்டும் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு அருள் தாரும் தளர்வுறாத நம்பிக்கை எங்களுக்கு தாரும் இறைவா அமேன் உம்மை மட்டும் நம்பியுள்ளே ஏ என்னை விட்டு விலகாத தெய்வம் நீர்தானையா உம்மை மட்டும் நம்பியுள்ளே ஏ என்னை விட்டு விலகாத தெய்வம் நீரானையா நீரில்ல ஏல் நானில்லையே நீரில்லையே மட்டும் போதும் ஏசையா நீர் மட்டும் போதும் ஏசையா